ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பர் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆரி ஒர்க்கில் நேற்று டபுள் செயின் ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு நம்ம பார்த்தோம். அதுக்கு மேலே ஒர்க் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து சுகர் பீட்ஸ் எடுத்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒர்க் பண்ண பிறகு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அது மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வரும் டிசைன்ட்டு. மார்க் பண்ணிவிட்டு நான் ஜரி த்ரெட் வச்சு ஒர்க் பண்ணேன். ஜரி த்ரெட்டை வச்சு ஒர்க் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸில் நான் உங்களுக்கு ப்ளவுஸ்லேயே பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னேன். இந்த ப்ளவுஸில் பண்ண கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தேன். ஏன்னா குட்டி குட்டி நூல்லாம் வந்து கையிலேயே வந்துச்சு. செயின் ஸ்டிச் போட்ட பிறகு நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஸ்டோன் ஒட்டுறதுக்காக க்ளூ அப்ளை பண்ணுறேன். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டோனை வந்து அந்த செயின் ஸ்டோன் வந்து ஒட்டியிருக்கேன். ஒட்டின பிறகு அதில் தையல் போடணுங்க. தையல் போட்டிங்கன்னா நீங்கள் வாஷ் பண்ணும்போது விழாமல் இருக்கும். செயின் ஒட்டின பிறகு ஒரு ஆஃப் அன் அவர் கா ட்ரையாக விடுங்க. ட்ரையாக விட்ட பிறகு அது மேலே தையல் போடுங்க. அது மேலே தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நீங்கள் ப்ளவுஸு எத்தனை நாள் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணாலும் கீழே விழாது, அந்த கம்மும் போகாது, அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். மேலே க தையல் கண்டிப்பாக போடணுங்க. போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் போடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. ஆனால் போட்ட பிறகு பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்கும். சீக்கிரம் உங்களுக்கு விழாது. அதுக்கு மேலே ஒரு சுகர் பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you.